இன்றைக்கி Saroja Samayalஇல் Poondu Chutney எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். சட்னி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு 20 பூண்டு அரிசி போல் உரித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து 5 வத்தல் தான் வச்சுருக்கிறேன். உரப்பு குறையாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப உரப்பு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்து கொஞ்சோண்டு போட்டு வச்சுருக்கிறேன். சிறிதளவு காயப்பொடி, தேவையான அளவு உப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இன்னும் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். பாத்திரத்தை வச்சு அதில் நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் நல்லா காய ஆரம்பித்த உடனே நம்ம இந்த எல்லாத்தையும் போட்டு வறுப்போம். முதல்ல பூண்டை போடுவோம். வத்தல், புளி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுருவோம். அப்புறம் சிறிது காயப்பொடி போட்டாச்சு. இனிமேல் நம்ம இதை வறுக்கணும். நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. வத்தல்லாம் எல்லாமே நல்லா மாற ஆரம்பிச்சிட்டு இனிமேல் நம்ம இதை இறக்கிடலாம். இனிமேல் நம்ம இதை இறக்கி ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் வச்சு உப்பு போட்டு நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டு அரைக்கணும். முதல்ல உப்பு போட்டுறாதீங்க, அரைப்படாது. ஒரு அடி ரெண்டு அடி அடித்த பிறகு உப்பு போடுங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காய ஆரம்பித்த உடனே நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுடலாம். கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு கடுகு பொரிஞ்சு முடித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு சட்னியை உள்ளே நம்ம போட்டுடலாம். ஊற்றிடுவோம். பூண்டு சட்னியை உள்ளே ஊற்றியாச்சு. இன்னும் இது கொஞ்ச நேரம் நல்லா இதில் வேகணும். நல்லா வேகணும். இது நல்லா வற்றணும். வற்றினா இந்த வாடைகள் போயிடும். பூண்டு வாடைகள், மசால் வாடைகள்லாம் போயிடும். எனக்கு வந்து நிறம் வந்து கொஞ்சம் கம்மலாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து வத்தல் குறைவாக தான் வச்சுருக்கேன். காரம் நல்லா சாப்பிட்றவங்க வத்தல் நல்லா வச்சா நிறம் கூடும். நான் வத்தல் குறைவாக வச்சுருக்கனால உங்களுக்கு நிறம் கம்மலாக இருக்கும். சமையலில் சுவையான Poondu Chutney ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.